சிவகங்கை நகராட்சி குப்பை கிடங்கில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. 2 மணி நேரமாக தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சிவகங்கையிலிருந்து மதுரை செல்லும் ரோட்டில் காளவாசல் பகுதியில் உள்ள நகராட்சி குப்பை கிடங்கு உள்ளது. இங்கு குப்பைகள் ஏற்கனவே மலை போல் குவிந்து கிடந்தன. நகரப்பகுதியில் சேகரிக்கப்படும் குப்பைகளும் கொட்டப்பட்டு வருகிறது. இந்த குப்பை கிடங்கில் இன்று இரவு 7 மணி அளவில் மின்கசிவு காரணமாக தீப்பிடித்து தீ மளமளவென வேகமாக பரவி எரிய தொடங்கியது. அக்கம் பக்கத்தில் இருந்த மக்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் வந்து குப்பை கிடங்கில் கொழுந்துவிட்டு பயங்கரமாக இருந்த தீயை அணைக்க முற்பட்டனர். காற்று வீசியதால் தீயும் குப்பை கிடங்கில் அடுத்தடுத்து பரவியபடி இருந்தது. தீயணைப்பு துறையினர் தீவிரமாக போராடி தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதி முழுவதும் புகைமூட்டம் ஏற்பட்டது. தொடர்ந்து தீயணைப்பு துறையினர் குப்பையில் இருந்த தீயை தண்ணீரை பீச்சி அடித்து அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மின்வாரிய துறையினர் மின் இணைப்பு துண்டித்தனர். நகராட்சி அதிகாரிகளும் விரைந்து வந்தனர். தீயை அணைக்கும் பணியில் இரவில் 2 மணி நேரம் நீடித்தது. இந்த விபத்தினால் அந்த பகுதி முழுவதும் புகை மூட்டமானது. சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் இரவில் கடும் அவதியடைந்தனர். இதனால் காளவாசல் மீனாட்சி நகர் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
அண்ணே, அணைச்சிட்டாங்களாண்ணே?
ம்.
வண்டி பத்தல தண்ணி.
இதெல்லாம் இந்த வரேன். இந்த வந்துட்டேன்.
இங்க இருந்து எப்படிப்பா எரியும்? அந்த லைட் எரியும். பெரிய வெளிச்சமா.
ம்.
கட் பண்ணி 200 வருஷம் அங்கிட்டு உள்ள.
ஆமாம்.
இன்னொரு வருஷம் எடுத்துட்டு.
அப்பயே பார்த்துட்டேன்.
ராபர்ட் எட்டாவது வார்டு தானே? நம்ம வார்டு தானே?
ஆமாம்.
போகிறது எடுத்துக்க.